Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் 15ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்று நைட்டு போட்ட வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே கணிசமான அளவில் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொன்ன மாதிரியே இப்போதைய நிலவரப்படியும் தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே ஒரு கணிசமான விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. நேற்று தங்கம் ஒரு கிராமுக்கு 160 ரூபாய் விலை குறைந்து 11,740 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் குறைந்து 180 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தங்கம் விலை மீண்டும் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து ஒரு கணிசமான விலை இறக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 88.69 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ அது வந்து ஒரு 4 பைசா கிட்ட வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கம் ஒரு கிராமுக்கு எவ்வளோ குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 150 ரூபாயிலிருந்து ஒரு 230, 240 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ ஒரு நல்ல விலையிறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட டைம் இருக்குது. அதில் சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே ஒரு நல்ல விலையிறக்கத்தில் தான் வந்து சர்வதேச அளவில் இருக்குது. ஸோ வெள்ளியோட விலை எவ்வளோ குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 2 ரூபா, 3 ரூபாயிலிருந்து ஒரு 6 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ எப்படி அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை மேக்ஸிமம் இரண்டாவது முறையாக அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்ஃபார்மாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே இரண்டு முறை நமக்கு சனிக்கிழமை மாலையிலையும் ரேட் அப்டேட் ஆகிருக்குது. ஸோ அப்படி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு மதியத்துக்கு மேலே வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ காலையில் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே விலையில தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் விற்பனை ஆகும். ஸோ ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலுமே ஒரு கணிசமான விலை இறக்கத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். Thank you so much.